வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலமைப்புல பகுதி 3ல் இருக்கிற அடிப்படை உரிமைகள் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இதுதான் நம்ம நாட்டு குடிமக்களோட சுதந்திரத்துக்கும் சமத்துவத்துக்கும் நீதிக்கும் ஆதாரமா இருக்கு. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிதான் சுதந்திரத்திற்கான உரிமை, அதாவது ஆர்டிகிள் 19 முதல் 22 வரை. வாங்க இதை பத்தி விரிவா பார்க்கலாம். முதல்ல ஆர்டிகிள் 19. இது நமக்கு 6 வகையான முக்கியமான சுதந்திரங்களை கொடுக்குது. 1. பேச்சு மற்றும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம். நாம நம்ம கருத்துக்களை சுதந்திரமா பேசலாம். 2. அமைதியான முறையில கூட்டம் கூடும் உரிமை. 3. சங்கங்கள் அல்லது அமைப்புகளை உருவாக்கும் உரிமை. 4. இந்தியாவுக்குள்ள எங்க வேணும்னாலும் சுதந்திரமா பயணம் செய்யற உரிமை. 5. நாட்டுல எந்த பகுதியில வேணும்னாலும் தங்கி வாழும் உரிமை. கடைசியா நமக்கு பிடிச்ச தொழில், வியாபாரம் அல்லது வேலையை செய்யும் உரிமை. ஆனா நாட்டு பாதுகாப்பு, பொது அமைதி போன்ற காரணங்களுக்காக அரசு இதுல சில நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும். அடுத்தது ஆர்டிகிள் 20. இது குற்றவியல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இதன்படி ஒருத்தரை ஒரே குற்றத்துக்காக 2 தடவை தண்டிக்க முடியாது. ஒரு செயல் நடக்கும்போது அது சட்டப்படி குற்றமா இல்லைனா பின்னாடி அதுக்காக தண்டனை கொடுக்க முடியாது. அது மட்டுமில்ல, ஒருத்தரை அவருக்கு எதிராகவே சாட்சி சொல்லச் சொல்லி கட்டாயப்படுத்தவும் முடியாது. இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு. இப்போ ஆர்டிகிள் 21. இதுதான் உயிர் மற்றும் தனிநபர் சுதந்திரத்துக்கான உரிமை. சட்டத்துல சொல்லப்பட்ட நடைமுறையை தவிர வேற எந்த வழியிலையும் ஒருத்தரோட உயிரையோ அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையோ பறிக்க முடியாதுன்னு இந்த ஆர்டிகிள் சொல்லுது. இதுல கௌரவமா வாழ்ற உரிமை, கல்வி பெறும் உரிமை, சுகாதாரத்துக்கான உரிமை, தனிப்பட்ட பிரைவசி உரிமை, சுத்தமான சூழல்ல வாழ்ற உரிமைன்னு பல உரிமைகள் அடங்கியிருக்கு. உச்சநீதிமன்றம் இதோட அர்த்தத்தை பல தீர்ப்புகள்ல விரிவாக்கி இருக்கு. கடைசியா ஆர்டிகிள் 22. இது ஒருத்தர் கைது செய்யப்படும் போது அவருக்கு கிடைக்கிற பாதுகாப்பை பத்தி பேசுது. ஒருத்தரை கைது செஞ்சா எதுக்காக கைது செய்யறோம்னு காரணத்தை சொல்லணும். கைது செய்யப்பட்டவரை 24 மணி நேரத்துக்குள்ள நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தணும். அது மட்டுமில்ல, தனக்கு பிடிச்ச வழக்கறிஞரை வச்சு வாதாடவும் அவருக்கு உரிமை உண்டு. தடுப்பு காவல் சட்டங்கள்ல கைது செய்யப்பட்டாலும் அதுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இந்திய அரசியலமைப்புல ஆர்டிகிள் 19 முதல் 22 வரை உள்ள இந்த சுதந்திரத்திற்கான உரிமைகள் தான் நம்ம ஜனநாயகத்தோட உயிர்நாடி. இந்த உரிமைகளை நாம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.